ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் மகாநதி சீரியல் இன்னைக்கு ஒரு க்யூட்டான ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க நம்ம விஜய் டெலிவிஷன் அவங்களோட இன்ஸ்டாகிராம் பேஜில். ஸ்டோன் பேப்பர் சிசர் இந்த கேம் வந்து நம்ம விஜய் காவேரி ரெண்டு பேரும் விளையாடுற மாதிரி. ஆனால் ஒரே ஒரு முறை தான் விஜய் வந்து தோக்குறாரு, காவேரி வின் பண்ணுறாங்க. மற்ற த்ரீ டைம்ஸ் வந்து விஜய் தான் வின் பண்ணி காவேரியை அடிக்கிற மாதிரி. நல்லா இருந்துச்சு கேமு. அதுவும் வாட்டர் பாட்டிலுக்கும் வலிக்காமல் காவேரிக்கும் வலிக்காமல் விஜய் அடிக்கிறதும், அதே மாதிரி ஷோல்டரில் அடிச்சுட்டு என்ன ஷோல்டரில் அடிக்கிறீங்க அப்படின்னு சொன்ன உடனே தலையில் அடிக்கணுமா அடிச்சிடலாமே அப்படின்னு சொல்லி தலையில் அடிக்கிறதும் ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு பார்க்கறதுக்குமே. இந்த மாதிரிலாம் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குல்ல. ஏன்னா எபிசோட் கொஞ்சம் அப்படி இப்படின்னு கொஞ்சம் கடுப்பேற்றுற மாதிரி போனாலும் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் கொஞ்சம் ரிலாக்ஸாக நல்லா இருக்குது. அதுதான் சொன்னேன். எஸ், இதில் நம்ம நோட்டீஸ் பண்ணுற விஷயம் என்ன அப்படின்னா, விஜய் வந்து காவேரியோட வீட்டில் ஆல்ரெடி ப்ரீவியஸாக ஒரு வீடியோ எடுத்திருந்தாங்க இல்லையா, அந்த வீடியோலையும் காவேரியோட வீட்டில் தான் இருந்தார். இதுலேயும் காவேரியோட வீட்டில் இருந்து தான் இந்த வீடியோவும் எடுத்திருக்காங்க. ஆக்சுவலாக இந்த சேம் ட்ரெஸ்ஸில் தான் ஃபஸ்ட்டு எடுத்ததுலேயும் இருந்தார். இந்த காஸ்டியூம் போட்டுட்டு வரார் இல்லையா விஜய் வந்து அவங்களோட வீட்டில், அதாவது சித்தி சித்தப்பா தாத்தா பாட்டி அவங்கக்கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் காவேரியை பார்க்கறதுக்காக இங்கே வீட்டுக்கு வராரா, அதாவது சாரதாவை பார்த்து பேசுறதுக்காக இங்கே வீட்டுக்கு வராரா, இல்லை அதுக்கு முன்னாடியே இங்கே பேசிட்டு தான் அங்கே போகிறாரா, பேசும்போது இங்கே இந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் அங்கே போய் கேட்குறாரா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. காலையில் நான் சொன்னப்போ கூட சாரதாவை பார்க்க விஜய் வருவாரா அப்படின்ற ஒரு கேள்வி இருந்தது. அது குமரன் கூட்டிகிட்டு வருவாரான்றது தான். இந்த வீடியோஸ்லாம் பார்க்கும்போதே தெரியுது இல்லையா விஜய் வந்திருக்காரு அப்படிங்கிறது. அதனால் விஜய் வருவார், அது குமரன் கூப்பிட்டுட்டு வருவாரா அப்படின்றது டவுட் இருக்குது.